இன்றைக்கி பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கிற டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை ஏற்றுமதிக்கு நாம் எப்படி உபயோகப்படுத்தலாம்னு பார்க்கலாம். ரெண்டு ஏற்றுமதி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ட்ரெடிஷ்னல் EXPORT ஒன்று, e-commerce EXPORT ஒன்று. Traditional export business to business, B2B. So அப்போது நாம் எந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணலாம்? முக்கியமாக நாம் கண்டிப்பாக யூஸ் பண்ண வேண்டிய பிளாட்ஃபார்ம் லிங்க்டின். நம்ம ஏற்றுமதி பண்ண விரும்புகிற பொருள் அல்லது பண்ண விரும்பக்கூடிய நாடு ஃபோக்கஸ் பண்ணி லிங்க்டின்ல நாம் பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கலாம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணலாம், ஆர்டிகிள் எழுதலாம், ஹேஷ்டேக் போடலாம். அது எல்லாமே நமக்கு ஒரு பெரிய ரீச்சை வந்து கொடுக்கும். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் குரூப்ஸை வந்து யூஸ் பண்ணணும். ஃபேஸ்புக்கில் ஆட் ரன் பண்ணுறதை விட குரூப்ஸை யூஸ் பண்ணி நாம் ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருள் அல்லது பண்ண விரும்பக்கூடிய நாடை ஃபோக்கஸ் பண்ணி அது சம்மந்தமான குரூப்ஸில் நாம் ஜாயின் பண்ணி அதுலேயும் இதே மாதிரி ஆர்டிகிள்ஸு, ஹேஷ்டேக்ஸ் உருவாக்குறது, ஃபோட்டோஸ் போடுறது. ஸோ இந்த மாதிரி பண்ணோன்னா கொஞ்சம் ரீச் வந்து கிடைக்கும். இதே மாதிரி e-commerce ஏற்றுமதியை பொறுத்தவரையில் அது முழுக்க முழுக்க business to consumer, B2C அப்படிங்கிறதுனால அதுக்கு இந்த லிங்க்டின் மாதிரி ஃபேஸ்புக் குரூப் மாதிரி பண்ணாமல் இன்ஸ்டாகிராம் ஆட் ரன் பண்ணலாம், அல்லது ஃபேஸ்புக்கில் வந்து கூட ஆட் வந்து ரன் பண்ணலாம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ உங்களுக்கு சொந்தமாக ஒரு e-commerce சைட் இருக்குது, அதை நீங்கள் வேர்ல்டு வைட் ப்ரொமோட் பண்ணுறீங்கன்னா கண்ட்ரி வைஸ் ஃபோக்கஸ் பண்ணி ப்ரொமோட் பண்ணலாம். இல்லை Fiverr.com போனீங்கன்னா $5 நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கண்ட்ரியில் சோசியல் மீடியாவில் உங்களோட ப்ராடக்டோட லிங்கை வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாம் பிளான் பண்ணி பண்ணும்போது தான் அதுக்கான க்ரோத் கிடைக்கும். அதாவது ட்ரெடிஷ்னல் எக்ஸ்போர்ட்டுக்கு இன்ஸ்டாகிராம் ஆட் ரன் பண்ணக்கூடாது, அதுக்கு லிங்க்டின் ஃபேஸ்புக் குரூப் வந்து கரெக்டாக இருக்கும். B2C அப்படிங்கும்போது டேரெக்டாக கன்சியூமர், ஒரு காஃபி பவுடர் விற்கிறீங்க, காஃபி பவுடர் வந்து ஒரு இம்போர்ட்டர் வந்து வாங்கணுங்கிறது இல்லை, எல்லாருமே வாங்குவாங்க. ஸோ அதனால் ரேண்டமாக இன்ஸ்டாகிராம் ஆடை ரன் பண்ணுறது, ஃபைவரில் வந்து ரேண்டமாக சோசியல் மீடியாவில் போஸ்ட்டை போட்டு ஹேஷ்டாக்ஸ் உருவாக்கி அதை வந்து ப்ரமோட் பண்ணுறது, அந்த லிங்கை கொடுத்து அந்த மாதிரி பண்ணுறது தான் வந்து எஃபெக்டிவாக இருக்கும். ஓகே.